அனைவருக்கும் வணக்கம். இப்போ கடையில் வந்து நாங்கள் வந்து பத்து முட்டை வாங்கிட்டு வந்தோம். அதில் நாலு முட்டையை போட்டு வந்து அவிச்சு பார்த்தோம். அவிச்சு பார்த்ததுல மூணு முட்டை உரிச்சதில் வந்து மூணு முட்டை வந்து ஒயிட்டாக இருந்துச்சு. நாலாவது முட்டை உரிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கலர் வந்து சிமெண்ட் கலராக மாறி இருந்துச்சு. என்னென்னு கட் பண்ணி பார்க்க போகும்போது உள்ளுக்கு அந்த மஞ்சக்கரு பார்த்தீங்கன்னா அன்சேஃபாக இருந்துச்சு. இதை பாருங்கள், இதையும் பாருங்கள், இதையும் பாருங்கள். இது வந்து ஒரிஜினல் முட்டை, இது வந்து பிளாஸ்டிக் முட்டை. அதோட உள்ளே இருக்க மஞ்சக்கரு வந்து ஒயிட்டாக இருக்குது. அந்த அதோட ஷேப் பார்த்தீங்கன்னா ரவுண்டாகவே இல்லை. இதை வந்து பிளாஸ்டிக் முட்டையை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா கட்டே ஆகலை, ஒரு மாதிரி பிளாஸ்டிக் மாதிரியே இருக்குது. பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், கட்டிங்கே ஆக மாட்டேங்குது, ரொம்ப ஹார்டாக வேறு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கட் பண்ணால் கட் ஆகிடுது ஓரளவுக்கு கூட. அது வந்து ரொம்ப வந்து பிளாஸ்டிக் முட்டை பார்த்தா தெரியுது, நல்லாவே தெரியுது. இது இப்போ இப்போ பாருங்கள், இது வந்து ஒரிஜினல் முட்டை தான். இது வந்து கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து கட்டாக வந்து ஓரளவுக்கு ரவுண்ட் ஷேப்பாகவும் இருக்குது, பார்த்தாவே நல்லா தெரியுது. அதனால் வந்து இதை வந்து சாப்பிட்டா என்னென்ன பிரச்சனை வரும்னு உங்களுக்கு தெரியும் பிளாஸ்டிக் முட்டை சாப்பிட்டீங்கன்னா. அதனால் இதை வந்து எங்களோட ந நல்லெண்ணம் கருதி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறோம். தயவுசெய்து இந்த வீடியோ வந்து எல்லோரும் பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பழைய இளைய தலைமுறை கொடுத்தீங்கன்னா என்னென்ன ப்ராப்ளம் வரும், ஏகப்பட்ட பிரச்சனை பிரச்சனை வந்து வரும், எல்லாத்துலேயுமே ஊழல். அதனால் வந்து உங்களால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.